எல்லாரும் இங்கே பாருங்க, காமிங்க. தடுப்போம் தடுப்போம், இரத்த சோகையை தடுப்போம். தடுப்போம் தடுப்போம், இரத்த சோகையை தடுப்போம். வளரிளம் பெண்களுக்கு இரத்த சோகையை தடுப்போம். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வோம். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வோம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவோம். எங்க பாருங்க, நீங்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவோம். தடுப்போம் தடுப்போம், இரத்த சோகையை தடுப்போம். என்னென்ன சாப்பிடுன்னு சொல்லுவோமா? இங்கே கொண்டைக்கடலை சாப்பிடுவோம். கொண்டைக்கடலை சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. கீரையை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. பீட்ரூட் சாப்பிடுங்க. தடுப்போம் தடுப்போம், இரத்த சோகையை தடுப்போம். இங்கே பாருங்க, என்னைய பாருங்க. வந்துட்டாங்களா? சரி, இரத்த சோகையை தடுப்போம். ஆரோக்கியமாக சாப்பிடுவோம். சத்தான உணவை சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, என்னைய சத்தான உணவை சாப்பிடுவோம். முட்டை, கீரை, கொண்டைக்கடலை, பச்சை பயிறு எல்லாமே ஆரோக்கியமாக சாப்பிட்டு இரத்த சோகையை தடுப்போம். Very good, very good.